ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL RKS. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குரூப் 1 2025இல் கேட்ட கரண்ட் அஃபேர்ஸ்க்கான book proof தான் பார்க்க போகிறோம். கரண்ட் அஃபேர்ஸுங்கிறது பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு டஃப்பான சப்ஜெக்டாக தான் இருக்கும். சோர்ஸ் என்னன்னு தெரியாமல் இருப்போம். ஆனால் நாம் வந்து முன்னாடியே குரூப் 1க்கு வந்து yojana மட்டும் படித்தா போதும், சாரி யோஜனாவும் தமிழரசும் மட்டும் படித்தா போதும்னு சொல்லியிருந்தோம். current affairs ஒரு 15 கேட்பாங்க. இதிலேருந்து நம்ம ஒரு 8 இல்லைனா 9 மார்க் எடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா 50% எடுக்கிறதே கஷ்டம், அதனால் அப்படி சொல்லியிருந்தோம். ஆனால் யோஜனாலேருந்து 11 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நான் பார்த்தது வரைக்கும் 11 கொஸ்டின் மேபி எக்ஸ்ட்ரா இருக்கலாம். அதை தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து குரூப் 1 படிக்கிறதா இருந்தால் யோஜனாவோட இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோன்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும். yojana வந்து எனக்கு தமிழில் கிடைக்கல. ஜனவரி 2025 பிப்ரவரி 2025 தான் கிடைச்சிருந்து. அதில் வந்து கொஸ்டினே இல்லை. ஸோ இங்கிலீஷில் ஃபுல்லாக வரும். நீங்கள் வந்து தமிழ் மீடியமாக இருந்தாலும் பாருங்கள், எந்த மந்த்துன்னு குறித்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஆனால் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கொஸ்டின் நம்பர் 49 பார்த்தோம்னா, the scheme Pradhan Mantri Janjatiya Unnat Gram Abhiyan focuses on. இதில் வந்து பிரதம மந்திரி ஜன்ஜாத்திய உன்னத் கிராம் அபியான் ஸ்கீமை பற்றி கொடுத்துருக்காங்க. 3 சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. To improve the social economic condition of tribal communities, tribal கம்யூனிட்டிஸோட சமூக பொருளாதார நிலையை முன்னேற்றணும். அது to empower tribal women and promote gender equality, பழங்குடியின பெண் மற்றும் பாலின விகிதத்தை இன்க்ரீஸ் பண்ணணும். To provide high quality education for the tribal children கொடுத்துருக்காங்க. இந்த பிரதான் மந்திரி ஜன்ஜாத்திய உன்னத் கிராம் அபியான் பற்றி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாத யோஜனாவில் கொடுத்துருக்காங்க. To improve the socio economic conditions of tribal communities. கொஸ்டினில் கொடுத்துருந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டு. அடுத்து the government will launch this initiative covering tribal families in tribal majority villages and aspirational district அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Women equality, promote gender equality எதுவுமே பற்றி கொடுக்கல. ஆப்ஷன் மேபி ஒன்றா இருக்கலாம், அஃபிஷியல் கீ வந்தால் தான் தெரியும். ஆனால் இந்த புக்கில் இந்த கொஸ்டினுக்கான சோர்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 60வது question, match the 4 engines of development in the budget 2025 to 26. இது வந்து 4 இன்ஜின் பற்றி கொடுத்துருப்பாங்க, பார்த்துருப்பீங்க, எப்படியும் மறந்துருக்க மாட்டீங்க. First engine, second engine, third engine, fourth engine. இதில் எதெல்லாம் வரும்னு கேட்டிருக்காங்க. நம்ம எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கும் போது பார்த்துருப்போம், அக்ரிகல்ச்சர் தான் ப்ரைமரி இண்டஸ்ட்ரி அப்படின்னு பார்த்துருப்போம். ஸோ அக்ரிகல்ச்சர் ஃபஸ்ட்டு, அடுத்து இண்டஸ்ட்ரி தான் ரெண்டாவது, ஸோ எம்எஸ்எம்இ, அடுத்து மக்களின் மீது முதலீடு, அடுத்து எக்ஸ்போர்ட். இதை வச்சு நாம் எழுதியிருக்கலாம். அப்படி இல்லைனாலும் பார்த்தோம்னா மார்ச் மந்த் யோஜனாவில் இதுக்கான ஆன்சர் இருக்குது. The union budget 2025-2026 emphasis agriculture, MSME, investment, export as development engines டைரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. இதை வச்சே நாம் எழுதிட முடியும். மார்ச் மந்த் yojana. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா முதலாவது இயந்திரம், இரண்டாவது இயந்திரம், மூன்றாவது இயந்திரம், நாலாவது இயந்திரம், விவசாயம், எம்எஸ்எம்இ, மக்களில் முதலீடு, ஏற்றுமதி, இப்படி கரெக்டாக நம்மளால் எழுதிட முடியும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா which of the following pairs of correctly matched. இது வந்து பார்த்தோம்னா கோர்ட் கேசஸ் அண்ட் ஜட்ஜ்மெண்ட், அதாவது கேஸ் மற்றும் தீர்ப்புகள். இது வந்து நம்ம லட்சுமிகாந்த் புக்லேயும் படிச்சிருக்க முடியும், இல்லைனா யோஜனாலையும் கொடுத்துருக்காங்க. அக்டோபர் மந்த் 2024 யோஜனாவில் கொடுத்துருக்காங்க. Right to privacy, passive euthanasia, right to vote, NOTA in elections. இதில் வந்து ரைட் டு ப்ரைவசி மட்டும் பார்த்தீங்கன்னா யோஜனாவில் கொடுத்துருக்காங்க. October month Justice KS Puttaswamy retired versus Union of India. Sorry, November month யோஜனாவில் பார்த்தோம்னா in the knowledge economy, today's era of information, the law relating to privacy that has evolved from the paraphernalia of the constitutional principles has become a cogent foundation on which relevant contemporary laws are superstructured. In Justice K.S. Puttaswamy versus Union of India 2017, the Supreme Court recognized the right to privacy as a fundamental right under Article 21. So இதை வச்சு நாம் இதுக்கான ஆன்சரை எழுதிட முடியும். ஸோ ஆப்ஷன் 1 வந்து பார்த்தோம்னா கரெக்டு. அதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா option 1 and 2 are correct, option 1 and 3 are கரெக்டுன்னு கொடுத்துருக்காங்க. எதெல்லாம் நம்ம கரெக்டுன்னு எழுதணும். தேர்டு சாய்ஸ் பார்த்தோம்னா ரைட் டு ஓட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓட்டுக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இப்படி நம்ம கழித்து ஆப்ஷன் 1 and 2 R கரெக்டுன்னு நம்மளால் எழுத முடியும். இல்லைனா லட்சுமிகாந்த் புக் அல்லது பிரகதீசன் பாலிட்டி படித்தோம்னா நம்மளால் கண்டிப்பாக அதை எழுதியிருக்க முடியும். அடுத்து find the elements of India's climate action, net zero emission by 2070. இந்தியாவோட காலநிலை மாற்றத்தோட திட்டம் 2070க்குள்ளே நாம் வந்து காற்று மாசுபாடை வந்து ரொம்ப குறைக்கணும், அதாவது வண்டியிலேருந்து புகை வெளியீடை வந்து ஜீரோவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து increase non fossil energy capacity and renewable energy share, planting trees and stopping deforestation, reducing carbon intensity and carbon emission. இதுக்கான சோர்ஸ் வந்து பார்த்தோம்னா டிசம்பர் மந்த் 2024 யோஜனால இருக்குது. India's long term strategy for net zero by 2070. So பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து கரெக்டு. அடுத்து வந்து பார்த்தோம்னா enhancing forest and vegetation cover. So மரம் நடுதல் எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. CO2 removal technologies, அதாவது CO2 எமிஷனை குறைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டாப்பிக்கை நம்ம ஃபுல்லாக படித்தா இதுக்கான ஆன்சர் நம்ம கண்டிப்பாக எழுத முடியும். நான் வந்து இதுக்கான சோர்ஸ் மட்டும் இப்போ சொல்கிறேன். அடுத்து the main aim of Mudra Bank is to, Mudra பேங்கை பற்றி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ண சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது MSME அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது சாய்ஸ் டூரிசம் இண்டஸ்ட்ரி, நாலாவது வந்து ரூரல் டெவலப்மெண்ட். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி பாருங்கள், 2 அலோன் கொடுத்துருக்காங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா எம்எஸ்எம்இ மட்டும்தான் கரெக்டுன்னு நினைக்கிறேன். 2 இதுக்கான சோர்ஸ் வந்து பார்த்தோம்னா செப்டம்பர் மந்த் யோஜனாவில் இருக்குது. செப்டம்பர் மந்த் யோஜனாவில் பார்த்தோம்னா the limit of Mudra loans micro units development and refinance agency limited will be increase from current ₹10 lakh to 20 lakh. So இதில் வந்து பார்த்திங்கன்னா முத்ரா yojana பற்றி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து MSME micro small and medium என்டர்பிரைசஸ்க்கு loan கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்புறம் இந்த லைனில் பாருங்கள், in line with global trends towards sustainability the union budget 2024 to 25 has also placed a significant emphasis on green manufacturing. எம்எஸ்எம்இன்னு பார்த்தோம்னா மேனுஃபேக்சரிங்காக தான் உருவாக்கப்பட்டது. ஸோ அதில் வந்து health industry, tourism industry, rural கனெக்ஷன்லாம் வராது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அஃபிஷியல் கீ வந்த பிறகு பார்த்துக்கலாம். அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா match with the schemes and its with main focus. இதில் வந்து 4 ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. 4 வந்து ஷார்ட் ஃபார்மாக தான் கொடுத்துருக்காங்க, அப்ரிவேஷனாக தான் கொடுத்துருக்காங்க. PMGSY இது வந்து பிரதான் மந்திரி கிராம் சதக் yojana. அடுத்து DDUGKY Deendayal Upadhyaya Gramin Kaushalya Yojana. அடுத்து NRLM national rural livelihood mission. அடுத்து MGNREGA இது வந்து 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம். இந்த நாலுமே பார்த்தோம்னா பாசிவாக புக்கில் இருக்குது. அப்படியே அதில் படிக்கனாலும் யோஜனாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த PMGSY மட்டும் இந்த செப்டம்பர் மந்த் யோஜனாவில் இருக்குது. அதுக்கு ஆன்சர் வந்து ரூரல் கனெக்டிவிட்டி 3. ஏக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் 3. இந்த ஆப்ஷனில் ஏக்கு வந்து 3 ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அதை வச்சு கூட உங்களால் எழுத முடியும். இந்த செப்டம்பர் மந்த் யோஜனாவில் பேஜ் நம்பர் 14 பார்த்தீங்கன்னா Pradhan Mantri Gram Sadak Yojana PMGSY. So phase 4 of PMGSY will be launched to provide all weather connectivity to an additional 25,000 rural habitation கொடுத்துருக்காங்க. கனெக்டிவிட்டி ரூரல் ஹேபிடேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து டேரெக்டாக நம்மளால் எழுத முடியும். அடுத்து வந்து பார்த்தோம்னா which of the following statement is incorrect about India's Act East policy. அதாவது கிழக்கு நாடுகளுடன் கொள்கையை பற்றி கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம்னா 4 ஆப்ஷன் கொடுத்து எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நீங்கள் வந்து பாலிட்டி புக்லேயும் படிச்சிருக்கலாம், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா யோஜனாலையும் இருக்குது. 4 ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா this policy promote proactive diplomacy with political and military intervention to curb insurgency in the Asia Pacific region. Option ஏல வந்து மிலிட்ரி இன்டர்வென்ஷன் அப்படின்னு இராணுவ தலையீடு பற்றி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆக்ட் ஈஸ்ட் பாலிசி முழுக்க முழுக்க எக்கனாமிக் பாலிசி, பொருளாதாரம் மட்டும்தான். இதிலேருந்தே நம்ம வந்து ஏ வந்து தப்பான ஆன்சர், இன்கரெக்ட் அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பி வந்து this policy was originally conceived as an economic initiative அடுத்து this policy focuses on the extended neighbourhood in Asia Pacific region, சகோதரத்துவத்தை மேம்படுத்தல். This policy promote enhanced connectivity to Asia Pacific region through North East region. So option A தான் இதுக்கு சரியான ஆன்சர். இதுக்கான ஆன்சர் வந்து ஆகஸ்ட் மந்த் யோஜனால இருக்குது. ஃபுல்லாக இந்த பேஜில் ஆக்ட் ஈஸ்ட் பாலிசி பற்றி தான் கொடுத்துருக்காங்க. இதை ஃபுல்லாக வாசிச்சிங்கனாலே உங்களுக்கு தெரியும். அடுத்த கொஸ்டின் அசர்சன் ரீசனில் டெமோக்ராஃபிக் டிவிடெண்ட் பற்றி கொடுத்துருக்காங்க. Demographic dividend is defined as a rise in the rate of economic growth due to a rising share of working age population, sorry, working age people in a population. அடுத்து reason, India is the midst of process where it faces the window of opportunity created by demographic டிவிடெண்ட்னு கொடுத்துருக்காங்க. டெமோக்ராஃபிக் டிவிடெண்ட்னா மக்கள் ஈவுத்தொகை, அதை பற்றி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து அப்படியே டிசம்பர் மந்த் யோஜனால இருக்குது. India is at a unique cross road where it has potential to leverage its demographic dividend. With a large proportion of people in the working age bracket, the nation has the ability to greatly expand its economy. அதிகப்படியான தொழிலாளர் இருந்தாங்கன்னா எக்கனாமி வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அசர்சன் கரெக்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, it is estimated that Indian economy needs to generate an average of nearly around 8 million employment opportunities in the non farm sector until 2030. நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டுமே கரெக்டு தான். இது வந்து ட்விஸ்டட் கொஸ்டினே இல்லை, இதை வச்சு நம்ம எழுதிட முடியும். அடுத்து 144வது question, match the following with list. ஒரு 4 ஸ்கீம் கொடுத்து அதோட இயர் கொடுத்துருக்காங்க. இதில் மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. Jal Jeevan Mission, Beti Bachao Beti Padhao, Swachh Bharat Abhiyan, National Social Assistance Programme. யோஜனாவில் வந்து ஸ்வச் பாரத் அபியான் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அதுக்கான ஆன்சர் வந்து 2014. இதில் ஆப்ஷன் சிக்கு பார்த்தீங்கன்னா 1 வர மாதிரி ஒரே ஒரு சாய்ஸ் தான் இருக்குது, ஏ மட்டும் தான் இருக்குது. ஸோ இதை வச்சு நம்மளால் கரெக்டாக ஆன்சர் எழுத முடியும். இது வந்து அக்டோபர் மந்த் யோஜனால இருக்குது. ரெண்டாவது பேரால் பார்த்தீங்கன்னா, the Swachh Bharat Mission launched by the Prime Minister on October 2, 2014. So இதில் வந்து டேரெக்டாக தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா இது வந்து நம்ம ஸ்கூல் புக்லேயே படிச்சிருக்கோம். Shivaji was crowned as an independent king at Raigad, Surat, Ahmedabad, Poona. இதுக்கான ஆன்சர் வந்து ரைகாட். ஸ்கூல் புக்கில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா ரைகார்க்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா யோஜனாலையும் இருக்குது. நீங்கள் இந்த கொஸ்டின் மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த மந்த் யோஜனாலேருந்து உங்களுக்கு படிக்கணும் அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சிடும். இது வந்து ஜூன் 2024 யோஜனால தான் இருக்குது. இப்போ எக்ஸாம் வந்து பார்த்தோம்னா ஜூன் 2025இல் நடந்திருக்கு. ஆனால் கொஸ்டின் வந்து 2024 ஜூன்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி ஏதாவது 1-2 கொஸ்டின் கேட்டிருக்கலாம். அதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா தேவையில்ல. ஒன் இயர்லேயே பார்த்தோம்னா நிறைய கொஸ்டின் இருக்குது. இந்த யோஜனாவில் ரை கார்டு அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. நாம் இவ்வளோ ரை கார்டு தான் படிச்சிருப்போம். இந்த ரை கார்டுங்கிற வார்த்தை வந்து யோஜனாலேயே இருக்குது. இதில் வந்து இந்த கோட்டையை பற்றி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம எழுதிட முடியும். அடுத்த கொஸ்டின் வந்து வேலூர் புரட்சி பற்றியது. Vellore Mutiny. Vellore Mutiny was lasted for 8 hours இப்படின்னு சொல்லி ஒரு 4 பாயிண்ட் கொடுத்து எதெல்லாம் கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க.
இதுக்கான ஆன்சர் வந்து நம்ம ஸ்கூல் புக்கை படித்தாலே போதும், yojana வந்து எழுதணும்னு அவசியம் இல்லை. ஆனால் யோஜனாவில் ஜூன் மந்த் யோஜனாவில் இருக்கிறது காட்டுறதுக்கான ஒரே காரணம் வந்து 1 இயர் yojana வந்து கண்டிப்பாக படிக்கணும். இப்போ எக்ஸாம் வந்து ஜூன் 2025 நடந்துன்னா ஜூன் 2024லேருந்து படிக்கணும். ஆகஸ்ட் நடந்தால் ஆகஸ்ட் 2024லேருந்து படிக்கணும். லாஸ்ட் 1 இயருக்கு கண்டிப்பாக நம்ம படிக்கணும். அதுக்காக தான் இந்த ரெண்டு கொஸ்டினையும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஜூன் மந்த் யோஜனாவில் ஹிஸ்ட்ரி இருக்கப்போ ஹிஸ்ட்ரி கேட்டிருக்காங்க, வேறு ஏதாவது இருந்தால் அதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டோட்டலாக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 12 கொஸ்டின் வந்து யோஜனாவிலேருந்து வந்திருக்கு. ஸோ current affairs வந்து எப்போவும் வழக்கமாக 15லேருந்து 20 கேட்கலாம். அதில் 12 கொஸ்டின் வந்து நம்ம yojana மட்டும் படித்தாலே போதும். 3ல் 2 பங்கு வந்து yojana மட்டுமே நமக்கு போதும். மீதி அப்படியே கேட்டாலும் தமிழரசுலேருந்து எழுதிக்கலாம். நீங்கள் வேறு எந்த சோர்ஸ் படித்தாலும் வருமானு தெரில. குரூப் 1 பொறுத்தவரை yojana is important, Yojana படிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் இன்னும் நிறையா வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க போகிறோம். Full and full group 1 group 2வில் focus பண்ண போகிறோம். குரூப் 1 மெயின்ஸ் மிஸ் பண்ணவங்க, சாரி குரூப் 1 ப்ரிலிம்ஸ் மிஸ் பண்ணவங்க குரூப் 2 ப்ரிலிம்ஸ் மிஸ்ஸே பண்ணக்கூடாது. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.